பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை பகுதியில் மேல் நீர்த்தேக்க தொட்டி மற்றும் புதிய தார்ச்சாலை பணிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதி நெதலூர் ஊராட்சி சின்ன கவுண்டம்பட்டியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டத்தின் கீழ் ரூபாய் 18,42,000 மதிப்பில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பூமி பூஜை விழாவிற்கு தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நெதலூர் ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காந்தி, ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன் ஆகியோர்கள் முன்னிலை வைத்தனர். சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதேபோல் சின்ன பனையூரில் ரூபாய் 11,97,000 மதிப்பில் அங்கன்வாடி மையக் கட்டிடம் திறப்பு விழா MLA மாணிக்கம் திறந்து வைத்தார். தொடர்ந்து ஆர்.டி. மலை ஊராட்சி விராச்சிலை ஈஸ்வரர் கோவில் தேரடி வீதி தார் சாலை அகலப்படுத்தும் பணி ஒன்றிய பொது நிதியிலிருந்து ரூபாய் 72 லட்சம் மதிப்பில் தார்ச்சாலை பணியை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் விராச்சிலை ஈஸ்வரர் கோவில் குடிப்பாட்டுக்காரர்கள் சங்க மாநில பொறுப்பாளர்கள் PM Manickam, Nagarajan, doctor Kalaiyarasan, ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், மாவட்ட பிரதிநிதி சந்திரன், கோவில் சிவாச்சாரியார் கந்த் சுப்பிரமணி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இதேபோல் வடசேரி ஊராட்சி பால சமுத்திரப்பட்டியில் காவல்காரன்பட்டி முதல் பால சமுத்திரப்பட்டி வரை ரூபாய் 2,21,00,000 மதிப்பில் புதிய தார் சாலை பணிக்கு MLA மாணிக்கம் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.